Nepal தலைநகரம் காட்மண்டுல திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் விமான விபத்து ஏற்பட்டிருக்குது. ஃப்ளைட் கிராஷ். அதாவது விமானம் அங்கிருந்து புறப்படும் போதே அது சறுக்கி விபத்து ஏற்பட்டிருக்குது. பத்தொம்போது பேர் பயணித்த விமானம் விபத்து ஏற்பட்டிருக்குது. அது என்னன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. Nepal தலைநகரம் காத்மண்டுல விமான விபத்து ஏற்பட்டிருக்குது. அதாவது திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் ஏர்லைன்ஸ் சௌரியா ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று அங்கே பராமரிப்பு சோதனைக்கோசரம் கிளம்பியிருக்குது. அந்த விமானம் பார்த்தீங்கன்னா Saurya airlines plane nine N A M E C R J two hundred என்ற விமானம் அங்கே ஓடும் பாதையில் இவங்க பராமரிப்பு சோதனைக்கோசரம் கிளம்புனாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பேர் பைலட்டோடு சேர்ந்து அதில் பதினேழு பேர் டெக்னீஷியன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. டெக்னீஷியன்ஸும் பைலட்டும் மிச்சம் ரெண்டு பேரும் கிளம்பியிருக்குது விமானம். விமானம் கிளம்பும் போது என்ன ஆயிருக்குது, தென்முனையில் இருந்து விமானம் கிளம்பியிருக்குது. டேக் ஆஃப் ஆகிறதுக்கு இவங்க போகும்போது விமானம் கட்டுப்பாடை இழந்து இறக்கை வந்து தரையில் அடிபட்டிருக்குது. தரையில் பட்ட உடனே உடனே தீப்பிடிச்சு விமானம் அங்கேருந்து சறுக்கி நிலை தடுமாறி போய் பக்கத்தில் இருந்த மேற்கு பக்கத்தில் இருந்த பள்ளத்தில் விழுந்து நொறுங்கி தீப்பற்றி எரிஞ்சிருக்குது. இதில் பதினெட்டு பேர்களோட உடல்களை மீட்டிருக்கிறாங்க. உடனே பக்கத்தில் இருந்த தீயணைப்பு துறையினர்களும் அங்கே இருந்த மீட்பு பணி வீரர்களும் இறங்கி செயல்பட்டு தீயை அணைச்சி அங்கே பார்த்தீங்கன்னா பதினெட்டு பேருடைய உடல்களை மீட்டிருக்கிறாங்க. பைலட் ஒருத்தர் முப்பத்தேழு வயசு மனிஷ் ஷாக்கியா, அவர் மட்டும் உயிரோடு இருக்கிறாரு, படுகாயத்தோடு இருக்கிறாரு. அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஒருத்தர் தான் உயிரோடு இருக்கிறார். இதில் பரிதாபம் என்னென்னா, ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர் இறந்துருக்கிறாங்க. மனுராஜ் சர்மா, அவருடைய மனைவி பிரிசா கத்திவாடா, அவங்களுக்கு நாலு வயசு ஆண் குழந்தை. அந்த பையன் பேர் வந்து ஆதிராஜ் சர்மா. இவங்க மூணு பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த விமான விபத்தில் இறந்துருக்கிறாங்க. இந்த நேபாளத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பன்னெண்டு விமான விபத்துகள் ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த விமானம் இந்தியாவில் குபர் குரூப்பிடம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த விமானம் வாங்கப்பட்டது. நேபாளில் வாங்கியிருக்கிறாங்க. இந்த விமானம் பார்த்திங்கன்னா ஆறுநூற்றி முப்பது மில்லியன் நேபாள பணத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க இந்த விமானம். Okay viewers, bye bye, see you again.